அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம பெருசாக பேச போகிறது ஹமாஸ் ஒரு பதினேழு பக்க அறிக்கைகளை கொடுத்துருக்காங்க. இந்த அல்-அக்ஸா ஃப்ளட்டோட காரணம் என்ன அப்படின்றது. இரண்டாவது, அமெரிக்க நிலைகள், ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது இதுவரை இல்லாத தாக்குதல் நேற்று இரவு நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதற்கு ஈராக் என்ன சொல்லியிருக்காங்க, அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், மீண்டும் லெபனானுக்குள்ள ஒரு தாக்குதல், Ukraine உக்குள்ளே அடுத்தடுத்த ஒரு அப்டேட்டு, ட்ரம்ப் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து மிகப்பெரிய ஒரு வாத பொருளாக இருக்கிறது. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக ஒரு பெரிய ஒரு அப்டேட்டோட நம்ம உள்ள நுழைய போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மிக சீரியஸான விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்களோட தேர்தல் பிரச்சாரம் இன்றைக்கு பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஒன்றுமே இல்லை, நான் முதல் கையெழுத்து அப்படின்னோடனே ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு டைலாக் விடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நான் முதல் கையெழுத்து இதை தான் போடுறேன்னு சொன்னது ஏதாவது ஞாபகம் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதை தாண்டி ட்ரம்ப் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா நான் பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கிற அஃபீஷியல்ஸ் எல்லாம் கூப்பிட்டு முதல்ல Ukraine உடைய பிரச்சனையை தீர்த்துட்டு தான் நான் பதவியை ஏற்றுக்குவேன். அந்தளவுக்கு என்னால் சீக்கிரமாக பிரச்சனையை தீர்க்க முடியும். அதாவது Russia Ukraine பிரச்சனையை Russia வுக்கான டெரிட்டரியை ஒதுக்கி விட்டாவே போதும், அந்த பிரச்சனையை ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணிடலாம். இதுக்கு நம்ம இவ்வளோ பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு ஒரு உலக யுத்தமே நிகழ்கிற அளவுக்கான ஒரு பெரிய ஒரு பேனிக், ஒரு பதற்றத்தை கிரியேட் பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது அப்படின்றதுல தனது விளக்க உரையில் சொல்லிவிட்டு இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த நேட்டோ நாடுகள் இருக்காங்கல்ல, நேட்டோ நாடுகள் என்னென்னா ஒரு பதற்றத்தை கிரியேட் பண்ணி எப்படியாவது உலக வார தொற்றிடலாமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே சொல்லியிருக்கிறேன், யூரோப் யூனியனுடைய நேஷ்னல் செக்யூரிட்டிக்காக நாங்கள் ஏன் பில்லியன் கணக்கில் செலவு பண்ணணும், இந்த நேட்டோவே பதற்றத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இருக்கும்போது நேட்டோ தேவையில்லையே அப்படின்ற அளவுக்கு இன்னொரு கருத்தையும் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த இரண்டு கருத்தும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு தான் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே தீர்க்கிற மாதிரி இருந்தால் இப்பயே வாங்க, அதுக்கான பிரச்சனைகளை பாருங்கள், உங்களை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம், please come come and stop the war அப்படின்னு கேட்டிருக்காரு. வந்து இந்த வாரை உடனடியாக நிறுத்துங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எப்படின்னு எங்களுக்கு தெரியல, அந்த வித்தையை எங்களுக்கு காட்டுங்கன்ற மாதிரி ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறார். ஆக மொத்தம் ரொம்ப தெளிவாயிடுச்சு. ட்ரம்ப் வந்தார் அப்படின்னாவே இது ஆல்மோஸ்ட்டு க்ளீன் ஆயிரும். அதுக்காக தான் ஹண்டர் பைடன் ஒரு சில லீலைகளோட வீடியோ பதிவுகளை இன்றைக்கி காலையிலே Russia வுடைய ஹேக்கர்ஸ் வெளியிட்டாங்கன்ற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பெரிய அளவுக்கு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நம்ம Isreal உடைய விஷயத்தை பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, Isreal நடத்திய ஒரு தாக்குதலில் ஐஆர்ஜிசியோட கமாண்டர், குறிப்பாக இன்டெலிஜென்ட், அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் கமாண்டர், ஐஆர்ஜிசியோட கமாண்டர் சிரியாவில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் விங்கில் ஒர்க் பண்ணவங்க, இப்போ கிளியராக இருக்குல்ல, அவங்களில் அஞ்சு பேர் நேற்று இறந்து போனதாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நாலு பேர்னு சொன்னாங்க, இப்போ ஐந்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நேம் லிஸ்ட்டையும் வெளியிட்டுட்டாங்க. ஆனால் Iran தரப்பில் ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிட்டாங்க, இதற்கு நாங்கள் பதில் அளிக்காமலாம் இருக்கவே மாட்டோம், நூறு பர்சன்ட் இதற்கான பதில் அளித்தே தீர்வோம், நாங்கள் எம்டி கொஷின், அதாவது கொஷினுக்கு எம்டியெல்லாம் விட மாட்டோம், ஆன்சர் பண்ணியே தான் தீர்வோன்ற மாதிரி ரொம்ப ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துட்டாங்களா, அது ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, மீண்டும் லெபனானுடைய சவுத் லெபனான் பகுதியில் ஒரு கார் போயிருக்கு. அந்த கார் மீது கரெக்டாக ஒரு தாக்குதல், கரெக்டாக இரண்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ரொம்ப கருகி போனதுனால யார் என்னன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. மேபி Isreal தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீண்டும் ஒரு சீனியர் அஃபீஷியல் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்றைய சீனியர் அஃபீஷியலில் குறிப்பாக எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜி இது போன்ற, அதாவது ட்ரோனுக்குன்னு இயக்கக்கூடிய மிகப்பெரிய டெக்னாலஜியோட ஹெட் பொறுப்பில் இருந்தவர் தான் அப்படின்ற மாதிரி Isreal தரப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்னும் ஹெஸ்போலா தரப்பில் உறுதிப்படுத்தலை. இப்போ ஸோ நேற்று இரண்டு, இன்றைக்கி ரெண்டு, ஹெஸ்போலா தரப்பில் என்ன அறிக்கைகளை விடுறாங்கன்றதை இன்றைக்கி இன்று மாலை தான் கிட்டத்தட்ட கிளியராக தெரியும். ஸோ தொடர்ந்து அசாசினேஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க அங்கே எங்கள் சவுத் லெபனானுக்குள்ளே அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிடலாம். சரி, நேற்று ஆக்சுவலாக நான் செய்தி வெளியிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் ரொம்ப பரபரப்பான செய்தி ஒன்று நடந்தது. ஈராக்குக்குள்ளார அசாத் பேஸ் அப்படின்ற ஒரு பகல எயின் அல் பசாத் பேஸில் ஒரு தாக்குதல், அதாவது இருபது மிசைல்ஸுக்கு மேலே அடுத்து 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 தாக்குதல். இது வரைக்கும் நடந்த தாக்குதல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நடத்துவாங்க, ஒரு மூணு நடத்துவாங்க, ஒரு நாள் கேப் விடுவாங்க. இன்றைக்கி என்னப்பா போர் அடிக்குதா, சரி ரெண்டு அனுப்பிவிடுவாங்க அந்த பக்கம், ஆ விடிஞ்சுதா, அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நேற்று இரவு என்ன பண்ணிட்டாங்க, தொடர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட ஒரு தாக்குதல், அங்கங்கே சேதாரங்கள் அடைந்து விட்டது. அமெரிக்கா தரப்பில் இதுக்கான அறிக்கைகள் ஏதாவது வெளியிட்டாங்களா, யாராவது இறந்துருக்காங்களான்னா அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக கமுக்கமாக வச்சுருக்காங்க, எந்த ஒரு நியூஸுமே வெளியிடல. ஆனால் இதை பொறுப்பேற்று கொண்ட ஈராக் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயம் இழப்புகள் இருக்கும், இது உங்களுக்கான கடைசி வார்னிங், சும்மா இது உங்களுக்கு ஒரு சாம்பிள், நான் உங்களுக்கு இதெல்லாம் காட்டினது சாம்பிள் தான், இன்னும் போக போக நீங்கள் மெயின் பிக்சரை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அரட்டல் மிரட்டல் விடுத்திருக்காங்க. சரி, அதை தாண்டி ஈராக்கில் இருக்கக்கூடிய அல் சுடானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயா போதும், நீங்கள் இருந்து எங்களுக்கு நல்லது பண்ணதெல்லாம் போதும், தயவு செய்து இந்த ஏரியா விட்டு கிளம்பிடுங்க, நீங்கள் இருக்க இருக்க பிரச்சனை அதிகமாகுது, எங்களால் யாருக்கும் யாரையும் பாதுகாப்பெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் இருந்து எங்களை அமைதியாக்குனது போதும், நீங்கள் தயவு செய்து நீங்கள் வெளியே கிளம்பிடுங்க ஐயா, வெளியே கிளம்பிடுங்க, இதுக்கு மேலே உங்கள் எங்கள் எங்களால் ரெக்வஸ்ட் வைக்க முடியாது, ப்ளீஸ் கெட் அவுட் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. நான் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், எவ்வளோ குயிக்காக உங்களால் வெளியேற முடியுமோ அவ்வளோ குயிக்காக வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, சமீபத்தில் நைஜீரியிலேருந்து பிரான்ஸை வந்து வெளியேற சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி எவ்வளோ சீக்கிரம் எங்கேருந்து வெளியேறீங்களோ கொஞ்சம் வெளியேறி இருக்கோங்க அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. சரி, மிக முக்கியமாக நிகழ்வு என்னென்னா, ஹமாஸ் தரப்புலேருந்து அல்-அக்ஸா ஃப்ளட்டுக்கான நோக்கமும் காரணமும் என்ன அப்படின்ற ஒரு பதினேழு பக்கம் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த பதினேழு பக்க அறிக்கையில் நம்ம ஷார்ட்டாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன புரிய வைக்க முடியுமோ நான் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா பெரிய அது ஃபுல்லாக நான் படித்தேன்னா நீங்கள் வெடிய வெடிய இந்த நியூஸ் பார்க்க மாட்டீங்க, கமுது படுத்து குரட்டடிச்சு தூங்கிடுவீங்க. அதனால் என்ன கண்டென்ட்டோ அதை மட்டும் சொல்கிறேன். ஆக்சுவலாக எங்களுடைய நாடு பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனம் நூற்றி ஐந்து வருடங்களாக அடிமைப்பட்டிருந்தது. அதில் முப்பது வருஷம் பிரிட்டிஷ்கிட்டையும் மீதி எழுபத்தஞ்சி வருஷம் இவங்க ஜியோனிஸ்ட், அதாவது இப்போ இருக்காங்களே ஜியோஸ்கிட்டையும் நாங்கள் இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் எங்களுடைய பாலஸ்தீனம் லேண்டு தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் மக்கள் இருந்தாங்க. ஒட்டு மொத்தமாக அவ்வளோ மக்கள் இருந்தாங்க. வெறும் அவங்க ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் இருந்தாங்க. பாலஸ்தீனத்தினுடைய லேண்டு ஒட்டு மொத்தமாக இப்போ Isreal இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் எங்கள் வசம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷ் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாற்பத்தி எட்டுக்குள்ளார ஆறு பர்சன்ட்லேருந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. நாற்பத்தி எட்டில் அவங்க அதாவது ஜியோனிஸ்டோட மக்களை உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. எங்கள் மக்கள் பெரிய அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதை அவங்க கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. அந்த போராட்டத்தை அடக்கி உடக்கி ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் பாலஸ்தீன மக்களை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு அவங்க ஜியோனிஸ்ட் வந்து எழுபத்தி ஏழு பர்சன்ட் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா, நாற்பத்தி எட்டில் வெறும் ஆறு பர்சன்ட்லேருந்து முப்பத்தி எட்டு பர்சன்ட் வந்தவங்க இன்றைக்கி எழுபத்தி ஏழு பர்சன்ட் எங்களை துரத்தி ஆக்கிரமித்து பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு கிராமங்கள் ஒட்டுமொத்தமாக சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முழுமையாக ஆக்குபை பண்ணிட்டாங்க. அறுபத்தி ஏழில் அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் நடந்திருக்கிறது. எங்ககிட்ட இருக்கிற வெஸ்ட் பேங்க் பகுதி, Gaza ஸ்ட்ரிப்பு, ஜெருசலம் இது எல்லாமே அடிஷ்னலாக பிடிச்சிக்கிட்டாங்க ஒரு வாரில். இது எந்த வகையிலும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாயிரத்தி ஏழில் அமைதியான முறையில் நடத்தப்பட்ட ஒரு போராட்டம், பதினேழு வருடங்களாக நாங்கள் பொறுமையை இழந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அமைதி மார்க்கமான ஒரு போராட்டத்தில் உள்ள நுழையிறாங்க. இதுவரை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான கைதுகள் செய்யப்பட்டது. இந்த கைதுகள்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழு திரும்பி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மீண்டும் ஒரு அமைதியான போராட்டத்தை முன்னெடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முந்நூற்றி அறுபது பாலஸ்தீனம் கொல்லப்பட்டார்கள். பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இன்ஜூர்டு, ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மட்டும் அல்ல, அந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளார பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்பது பாலஸ்தீனம் இன்ஜூர்டு மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்டு எழுநூற்றி அறுபத்தி மூணு, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. இது நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பாலஸ்தீன மக்கள் இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளாக நாங்கள் அவங்க கம்பேர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. United nation organisation ஹியூமன் ரைட்ஸ் எல்லாருமே வந்து பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுகள் கொடுக்க வேண்டும் என்று Isreal உக்கு நிர்பந்தம் கொடுக்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், அக்டோபர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Isreal உடைய அம்பாசிடர் யூஎனில் போய் தெளிவாக சொல்கிறார், எங்களால் கொடுக்க முடியாது, அப்படிலாம் எதுவுமே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதற்கு துணையாக அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிறது. நாங்கள் எத்தனையோ முறை அமைதி மார்க்கமாக யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலிருந்து பலவிதமான கோரிக்கைகளை வைத்தோம். அதாவது நாங்கள் மட்டும் கோரிக்கைகள் வைத்தது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோரிக்கைகள், கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக தொள்ளாயிரம் கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். இந்த தொள்ளாயிரம் கோரிக்கைகளும் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வீட்டோ என்ற ஒரு ஒத்தை அது அதிகாரத்தை கொண்டு வந்து எங்களுடைய மொத்தமாக எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் தடையடித்து விட்டார்கள் அப்படின்றத ரொம்ப உருக்கமாக சொல்லியிருக்காங்க. எங்களோட பீஸ்ஃபுல் ஸ்டேட்மெண்ட், அதாவது நாங்கள் தொண்ணூற்றி மூணுலேருந்து நாங்கள் இந்த லிபரலேஷன் ஆர்கனைசேஷன், அதை பிஎல்ஓ வந்து கிரியேட் பண்ணோம். குறிப்பாக அந்த முப்பது வருஷம் என்னென்னா, அந்த வெஸ்ட் பேங்க் பகுதியாக இருக்கட்டும், இல்லை ஜெருசலம் பகுதியாக இருக்கட்டும், இல்லை பாலஸ்தீனம் லேண்டாக இருக்கட்டும், இழந்த எங்களுடைய மண்களை மீட்பதற்காக தான்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் நிறைய விஷயங்கள் யுனைடெட் நேஷனுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் உள்ளெல்லாம் வந்து எங்களுக்கு எப்பெல்லாம் வந்து ஏமாற்றிருக்காங்க, துரோகம் பண்ணியிருக்காங்க, எல்லா நேரத்துலையும் நாங்கள் போயிருக்கோம். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் நாங்கள் போய் சப்மிட் பண்ணோம். அந்த கேஸு கூட கரெக்டாக எடுக்கலை, அதையுமே வந்து கரெக்டாக ஃபைல் பண்ணாமல் கடைசியில் முடிச்சிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இப்போ தான் போகிறாங்கன்னு இல்லை, இதற்கு முன்னாடியே போயிருக்காங்க. அது கூட வருடங்களை கூட குறிப்பிட்டிருந்தாங்க. எல்லா வருடங்கள் எல்லாம் நாங்கள் ஏறாத படிக்கட்டு இல்லை, போகாத கோர்ட்டு கிடையாது, அப்ளை பண்ணாத இடங்கள் கிடையாது, எல்லா இடத்துலையும் வீட்டோ என்ற ஒத்தை அதிகாரத்தை வைத்து கொண்டு அமெரிக்கா வந்து முட்டுக்கோட்டை போட்டுகிறது என்றால் இந்த ஒரு இனப்படுகொலையை தடுப்பதற்கு வேறு வழி இல்லை, எங்களுக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் நாங்கள் நிகழ்த்தினோம் என்று பதினேழு பக்க அறிக்கையில் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்காங்க. அவங்க தெளிவாக சொல்கிறது என்னன்னா, ஒட்டுமொத்த உலக அமைப்புமே யாருமே எங்களுக்கான சப்போர்ட்டடு கிடையாது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி. நீங்கள் என்னதான் அமைப்புகள் ஏறி இறங்கி என்னதான் பண்ணாலுமே கடைசியில் யார் தீர்ப்பு கொடுக்குறது? யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஃபைனலாக அமெரிக்கா வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து இல்லை முடியாதுன்ட்டு போயிடுவாங்க. Isreal தைரியமாக அவங்களுக்கு பின்னாடி இருந்து பண்ணிடுறாங்க அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அதனால் இன்டர்நேஷ்னல் கோ criminal court waste, I C J waste, U N waste, எல்லாமே வேஸ்ட்டு. அதனால தான் நாங்கள் ஃபைனலாக பொறுமையை இழந்து இந்த மாதிரி உள்ள நுழைஞ்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பதினேழு பக்க அறிக்கைகளில் ஒவ்வொரு வருடமும் இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஏழு, அடுத்து பதிமூணு, பதினேழு, அது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணோம், எந்த அளவுக்கு நாங்கள் இழந்திருக்கிறோம். அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க சிம்பிளானா, Gaza பகுதிக்குள்ளார எங்கள் வீட்டுக்குள்ளார யார் நுழையணும் நுழையக்கூடாதுன்றது முடிவு முடிவு பண்ணுறதுக்கு Isreal யார்?
Isreal அதுக்கான அதிகாரங்கள் கிடையாது. ஆனால் எங்களோட ஏர்போர்ட்டுனுடைய தளத்தை வந்து முற்றிலும் அழிச்சிட்டு அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவங்க அனுமதிச்சாதான் நாங்கள் உள்ளே வர முடியும். அவங்களோட ஒட்டுமொத்த அதிகாரத்தின் பேரில் தான் நாங்கள் கொண்டு வரணும். அது இல்லாமல் எங்களை கண்ட்ரோலுக்குள்ளே வைக்கிறன்ற பேரில் தினம் ஒரு தாக்குதல்கள், தினம் ஒரு தாக்குதல், ஏதாவது சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா ஒரு ராக்கெட் தாக்குதலை போட்டு நடத்திட்டு இருக்காங்க. இது எதுவுமே யாருமே கேட்கலன்னு இருக்காங்க. கைதுகள் மட்டும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கான அதிகாரங்கள் எப்படி கொடுத்தது? இப்போ எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து கைது பண்ணுவதற்கான அதிகாரங்கள் அவர்களிடம் யார் கொடுத்தது? வெதர் வெஸ்ட் பேங்க் பகுதியாக இருக்கட்டும், இல்லை Gaza பகுதியாக இருக்கட்டும், எல்லா இடத்துல பாலஸ்தீனமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அவங்க கைது பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய கோரிக்கைகளை தான் நான் சொல்கிறேன். ஒரு பதினேழு பக்க கோரிக்கைகளில் அவங்க வைத்த கோரிக்கைகள் எவ்வளோ தான். சிம்பிள் சிம்பிளாக Isreal தரப்பில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே ஒரு லைனை சொல்லி, இது எத்தனையும் எத்த கோரிக்கை ஒரே ஒரு லைனை சொல்லி முடிக்கணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி எங்ககிட்ட இருந்தது தான் நீங்கள் பிடிங்கிட்டீங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி இருந்த மன்னர் காலத்துக்கு முன்னாடி இருந்து ஜியோனிஸ் தான் அதிகமாக இருந்தாங்க. ஒட்டமன் எம்பையர் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் தான் இருந்தோம்னா அவங்களுடைய வரலாறு சொல்கிறது. ஸோ சிம்பிள் இதுதான். ஆக மொத்தம் ஃபைனலாக மண்ணுக்காக அடிபட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து நிம்மதி இழந்து தான் போயிடுவோம். இது வந்து ரியல் ஃபேக்டர், நிஜ லைஃப்மே கூட. நம்மளே ஒரு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாமே. நம்ம லேண்டு பெரிய அளவுக்கு சொத்து மற்றது எதுவுமே அண்ணன் தம்பிக்கிட்டே ஏதோ ஒன்று கிடைக்கலன்றதுக்காக நீங்கள் கோர்ட்டு ஏறி மற்றது ஏறி போராடி சண்டை போட்டு இதெல்லாம் பண்ணிங்கன்னா வாழ்கிற வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போயிடும்ல. ஆனால் அதை தாண்டி அது சபிக்கப்பட்ட சாபம்னு கூட எடுத்துக்கலாம், வேறு வழி இல்லை. இதையெல்லாம் கடந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னாங்கன்னா அது இந்த இந்த யுகம் முடிந்து அடுத்த யுகம்தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது காலங்காலமாக நிகழ்கின்ற யுத்தம். சரி, இப்போ இந்த அளவுக்கு இவ்வளோ லென்த்து கோரிக்கைகள்லாம் ஹமாஸ் தரப்பில் தன்னுடைய விளக்கங்கள் அல் அக்ஸா ஃப்ளட்டெல்லாம் கொடுத்துட்டாங்கல்ல. இதை கொடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அமைதிக்கான ஒப்பந்தத்தில், குறிப்பாக இந்த வார் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்தில் அமெரிக்கா, எகிப்து, கத்தார் இவங்கெல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க. கத்தார் எல்லாமே உட்காந்து பேசிட்டு ஃபைனலாக இது வந்து யார் சொல்கிறாங்கன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுடைய பத்திரிகையிலும் வெளியிட்டிருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் உள்ளே விட்டுறோம், Gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸுடைய முக்கியமான தலைவர்களை வெளியேற்றுறதுக்கு நீங்கள் வழிவிடணுன்ற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்காங்க வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும். அவங்கள வெளியேற்றுறதுக்கு நீங்கள் வழி விட்டுட்டீங்கன்னா போதும், மீதி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டதாக இந்த செய்தி எனக்கு கொஞ்சம் கொஸ்டின் மார்க் போடுற மாதிரி தான் இருக்குது. சரி, இரண்டாவது செய்தி என்னென்னா, ஏன்னா ஹமாஸில் ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள் மீதி எல்லாத்தையும் Gaza விலிருந்து வெளியேற வழிவிடுங்க, அதுக்கப்புறம் எதனால பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஹமாஸ் தரப்பில் சொல்லப்படுகிற அறிக்கைகள் என்ன அப்படின்னா, Gaza வாரை இமீடியட்டாக கொண்டு வரணும், Gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலுடைய படைகளையும் வித்ட்ரா பண்ணணும், இன்டர்நேஷ்னல் வந்து கேரண்டி கொடுக்கணும், ஹமாஸ் வந்து திரும்பி இந்த Gaza வை கண்ட்ரோல் எடுக்கக்கூடாது என்பதற்காக இன்டர்நேஷ்னல் வந்து யாரோ ஒருத்தர் கேரண்டி கொடுக்கணும். ஒட்டுமொத்த சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளை முழுமையாக வெளியிட வேண்டும், Isreal இருக்கக்கூடிய கைதிகளை முழுமையாக வெளியிட வேண்டும் என்று பெரிய அளவுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. தனி பாலஸ்தீனத்துக்கான கோரிக்கையை இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் நேற்று அவசர அவசரமாக கூட்டப்பட்ட கூட்டத்தில் நெதன்யாகு அவர்கள் நான் வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது, Isreal உக்கான செக்யூரிட்டி கண்ட்ரோல் கண்டிப்பாக இல்லாமல் போயிடும், அப்போ எங்கள் நேண்டை நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, எங்கள் மக்களை நாங்கள் இழக்க வேண்டிய தருணம் வந்துவிடும், நினைத்தால் தாக்கல் நடத்தி விடுவார்கள் அப்படின்ற ஒரு ப இதில் நாங்கள் கண்டிப்பாக விட மாட்டேன்ட்டாங்க. Minister of sports of culture அவரும் வந்து முடியாதுன்ட்டாங்க. மினிஸ்டர் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டும் முடியாதுன்ட்டாங்க. ஃபினான்ஸ் மினிஸ்டரும் முடியாதுன்ட்டாங்க. பென்சிவிர் இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து அவ்வளோ சீக்கிரம் வாய்ப்புகள் இல்லைன்ட்டாங்க. சமீப காலமாக இந்த redsea கடல் பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதல் தொடர்கின்ற பட்சத்தில் யூகே என்ன பண்ணியிருக்காங்க, தனது டிஃபென்ஸ்னுடைய ஸ்பெண்ட் அதாவது அமௌண்ட்டை வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. நானூற்றி அஞ்சு மில்லியன் பவுண்டிலிருந்து ஐநூற்றி பதினாலு மில்லியன் அளவுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க தனது ராயல் நேவியை. ஓவராலாக ட்ரோன் அதிகமாக வந்துகிட்டே இருக்கு இல்லையா தாக்கல் நடத்துவதற்கு, அதனால் அதை நாங்கள் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்குன்னு இருக்காங்க. நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அடுத்த எலெக்ஷனை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேபிள் ஆப் மேண்டப் மட்டும் கிடையாது, இப்போ பதற்றமான ஒரு சூழ்நிலை. யூஏஇக்கு மேலே இருக்கக்கூடிய Iran பக்கத்தில் இருக்கக்கூடிய கப்பல்கள் வெளியேறதுக்கும் பதற்றமான ஒரு சூழ்நிலை, ஒரு முக்காணம் மாதிரி போட்டு இப்போதைய நிலைமைக்கு பதற்றமான ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னா நிச்சயம் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகிறது. துருக்கி வெளியில் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டு நேற்று கூட ஒரு கார்கோ ஷிப் ஒன்று, அதாவது டர்கான் அப்படின்ற ஒரு கார்கோ ஷிப் இஸ்தான்புல்லேருந்து கிளம்பி வந்து நீட்டாக Isreal உக்குள்ளே வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஸோ வெளியில் எதிர்ப்பு, உள்ளே வந்து ஜம் ஜம்முன்னு இருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. yeman உடைய பாராளுமன்றத்தில் ஒரு மனதாக முடிவெடுத்துட்டாங்க, அமெரிக்காவும் யூகேவும் டெரரிஸ்ட் நாடுகள், இந்த டெரரிஸ்ட் நாடுகள் எங்களை பார்த்து சொல்லலாமா அப்படின்ற அளவுக்கு வந்து டென்ஷனாக சொல்லியிருக்காங்க. ஸோ yeman உடைய பாராளுமன்றத்தில் ஒருமனதாக இந்த இரண்டு நாடுகளையும் வந்து தீவிரவாத நாடுகள் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கிறது. எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, வார்னிங் கொடுத்துருக்குறாங்க எத்தியோப்பியாவுக்கு. எகிப்துக்கும் எத்தியோப்பியாவுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். அந்த காணொலி என்னால் பர்டிகுலர் ரிமைண்டர் பண்ண முடியல. எத்தோப்பியா ஃபுல்லாக அணைய கட்டுறதுனால எகிப்துக்கு இப்போ தண்ணி இல்லாமல் போயிடுச்சு, கொஞ்சம் கெஞ்சிட்டு இருக்காங்க எத்தோப்பியா கிட்ட. அதனால தான் அமெரிக்கா உள்ளே பூந்து எகிப்து கவலைப்படாத, எத்தோப்பியா கிட்டேருந்து எப்படியாவது உங்களுக்கு வாங்கி கொடுத்துறதுனால தான் எகிப்து அமெரிக்காவை நம்பி இன்னுமே அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டுட்ருக்காங்க. அதை தாண்டி இந்த எத்தோப்பியா என்ன பண்ணிட்டாங்க, அந்த சோமாலி லேண்டு பகுதியில் சமீபத்தில் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இந்த சூயஸ் கேனல் வர்றதுக்கு முன்னாடியே ஒட்டுமொத்தமாக எகிப்து தனது அதாவது கப்பலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இறங்குதளத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. ஹார்பரை கட்டுறதுக்கு மிகப்பெரிய பிளான் இருக்காங்க. சப்போஸ் இங்கே எத்தோப்பியாவில் ஹார்பர் கட்டிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அங்கே எகிப்தோட பொருளாதாரம் முடக்கிடும். ஏற்கனவே அணைகளை கட்டி எங்களோட பொருளாதாரத்தை முடக்கினாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக ஹார்பரை கட்டி இருக்கக்கூடிய சரக்கு கப்பல் எல்லாத்தையும் இங்கேயே முடிச்சிட்டாங்க அப்படின்னும் போது ஒன்றுமே காணாமல் போயிடும். ஸோ இது எங்களோட இறையாண்மைக்கு எதிரான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது சோமாலிலாண்டு. அதனால தான் நாங்கள் சோமாலியாவுக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்ய வேண்டிய தருணம் ஏற்பட்டிருக்கிறது என்று இந்த இடத்திலே நான் உறுதிப்பட கூறுகிறேன் என்று எத்தோப்பியானுடைய தலைவர் எல்சிசி அவர்கள் கூறியிருக்கிறார். நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட ரிமைண்டர் பண்ண விரும்புகிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி துருக்கியினுடைய மிகப்பெரிய ஆயுத கப்பல் ஒன்று வந்து சோமாலியாவுக்குள்ளார் இறங்கியதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு எகிப்து மறைமுகமாக பணம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா எத்தோப்பியாவுக்கு அமெரிக்கா உதவி பண்ண போகிறதா இல்லை இவங்க சீனா உதவி பண்ண போகிறதான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக எத்தோப்பியாவுக்கு சீனா மிகப்பெரிய அளவுக்கான உதவி பண்ணுவாங்க. ஏன்னா எத்தோப்பியாவில் டேம் கட்டினது, அந்த பெரிய அணைக்கான டேம் கட்டினது யார் ஃபுல் அண்ட் ஃபுல் பட்ஜெட் பண்ணியிருக்கிறாங்கன்னா சீனா தான் வந்து பட்ஜெட் பண்ணியிருக்கிறாங்க. Iran என்று அதாவது கொஞ்சம் பெரிய விஷயமா சொல்லியிருக்காங்க. எர்த்திலிருந்து ஜியோ ஸ்டேஷ்னரி முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு எபோவை நாங்கள் எங்களுடைய சேட்டலைட்டை குவான் ஒன் டுவெண்ட்டியை நிலைநிறுத்தியிருக்கிறோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு முஸ்லீம் கண்ட்ரியில் நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி நிலைநிறுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக Isreal காசானுடைய நியூஸில் ஒற்றை வரியில் சொல்லி முடிக்கணும்னா, நேற்றைய தகவலின்படி ஹமாஸ் நீங்கள் தயவு செய்து பாலஸ்தீனத்தை எங்களை விட்டுருங்க, லீவ் மீ அலோன், எங்களை எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்களை தனிப்பட்ட முறையில் விட்டுட்டிங்கன்னா போதும், எனஃப் is enough, எங்களை டேஜி டேமேஜ் பண்ணதுலேருந்து எல்லாமே போதும். குறிப்பாக அமெரிக்கா வந்து எந்த ஒரு உதவியும் பண்ணாமல் இருந்தால் போதும். நாங்கள் இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்ல மறந்துட்டேன். அந்த பதினேழு பக்க அறிக்கையில் அமெரிக்கா நீங்கள் உதவி செய்யாமல் இருந்தீங்கன்னாவே போதும், நாங்கள் எங்கள் வழிக்கு கொண்டு வந்திருப்போம். ஸோ அமெரிக்கா தான் மிக முக்கிய எதிரியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அமெரிக்காவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லா மேக்கர்ஸ்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குறிப்பாக காசானுடைய தாக்குதலுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஏழு பர்சன்ட் அளவுக்கு தான் த்ரெட் இருக்குமா. எங்கே பாம்பு வச்சுருக்கோம், அங்கே வச்சுருக்கோம், இந்த மாதிரிலாம் த்ரெட் இருந்ததான். பட் இப்போ பார்த்தா எட்டாயிரம் த்ரெட்டாக, குறிப்பாக அந்த பாம்பு வச்சதுக்கப்புறம் ஆதரவான போராட்டங்கள் வந்ததுக்கப்புறம். ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான காலகட்டத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான முத்திரைகள் குத்துறாங்கன்றதை உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சுக்கோ. இப்போ நம்ம ஃபை Russia Ukraine அப்டேட்டில் நேற்று கேஸ் ஸ்டேஷன் ஒன்று, அதாவது பால்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய Russia வுடைய கேஸ் ஸ்டேஷன் ஒன்று, காலின்கிரேட் பகுதிக்கு போகக்கூடிய மிகப்பெரிய பைப்லைன் ஒன்று திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சிருக்கிறது. அணைப்பதற்கு முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. சமீப காலமாக Russia எண்ணெய் கிணறு தீப்பற்றி எரிகிறது, கேஸ் ஸ்டேஷன் தீப்பற்றி எரிகிறது. இதெல்லாம் கொஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துல கோட்டை விடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதை தாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் எல்லாமே Ravikumar கே சேனலில் பார்த்துட்டோம். நேற்று ஃபைனல் முடிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்லியிருப்பார், ஸ்பெயினுக்கு கிஃப்ட்டு அகதிகள் பாருங்கள், பெரிய அளவுக்கு கப்பல் கப்பல்லாம் வந்து சார சாரியாக உள்ளே வந்து நல்லா குடு குடு குடுன்னு ஓடுறாங்க பார்த்தியா, இவங்கெல்லாம் யாருன்னா ஸ்பெயினுக்கு வந்து அகதிகள். இதில் என்ன பிரச்சனை, அகதிகள்லாம் என்ன பிரச்சனை வரும்னா, இப்போ போலீஸ் போய் கைது பண்ணாலும் அவங்க ஆண்ட்ரி ஆகி ஜாலி கைது பண்ணிக்கோங்கணும், ஏன்னா மூணு வேளை சாப்பாடு கொடுத்துருவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்ச நாள் இருக்கலாம் உள்ளே, அதுக்கப்புறம் வெளியே வந்தால் பேசிக்கலான்ற மாதிரி தான். அவங்களுக்கு தேவை உணவுக்காகவும் மற்ற விஷயத்துக்காக தான் வராங்க. எவ்வளோ பேர்த்த கைது பண்ணிட முடியும்? எவ்வளோ பேர்த்த கைது பண்ணி அடைச்சிட முடியும்? ஸோ அவங்களுக்கான ரூல்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. சமீப காலமாக அகதிகள் நிறைய உள்ளே வராங்க பார்த்தியா, ஸ்பெயின் இந்த பக்கம் நிறைய அந்த பார்டர் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் நிறைய அசம்பாவிதங்கள், திருடு போன்ற நிறைய அசம்பாவிதங்கள் கண்ணுக்கு எதிராக ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி தகவல் நிறைய வீடியோ பதிவு வந்துகிட்டே இருக்குது. இது எல்லாமே எப்படி தடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. யூரோப் யூனியன் கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்கிறது. ஸ்லோவாக்கியா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, Ukraine நேட்டோக்குள்ளே சேர்ந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து வேர்ல்டு வார் த்ரீயை நம்மளே எப்படி விளக்கேற்றி கொளுத்தியை வச்சு ஹாப்பி பர்த்டே டு யூன்னு கொண்டாடுற மாதிரி தான், அதாவது செலிப்ரேட் பண்ண மாதிரி தான் வேர்ல்டு வார் த்ரீக்கான ஒரு வார்னிங்னு இருக்காங்க. ஒரே ஒரு நியூஸ் அங்கே மிஸ் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, Isreal என்ன பண்ணியிருக்காங்க, மேலே ஹெலிகாப்டர்லேருந்து நிறைய லீஃப், அதாவது பிரிண்ட் அவுட் பேப்பர்லாம் கீழே இறக்கிட்டு மக்கள்கிட்ட நியூஸ் போய் சேர்த்துறாங்க. அதாவது இவங்கெல்லாம் பிணைய கைதிகளாக இருக்காங்க, இவங்க எங்கே இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களை ஃப்ரீயாக நான் உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றேன், நீங்கள் சந்தோஷமாக போங்க, நாங்கள் தாக்கல் கூட நடத்த மாட்டோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இன்று Ukraine Russia ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில், குறிப்பாக டானக்ஸ் பகுதிக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு நடத்தியிருக்கிறது. இந்த நிகழ்வில் பதினாலுலேருந்து பதினாறு அப்பாவி பொதுமக்கள் நிறைய பேர் வந்து இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ பொறுத்து பொறுத்து பார்த்துட்டும் Ukraine உம் இதை கையில் எடுத்திருக்கிறது, வேறு வழி இல்லை. இக்க Ukraine உக்கான ஐடியா கொடுக்குற நாடுலாம் பின்னாடி இருந்தால் அவங்க இப்படி தான் நிகழ்த்துவாங்க. இதை கூட என்று ஒரு சில செய்தி சேனல் என்ன சொன்னாங்கன்னா, Russia நிகழ்த்தியதாக சொன்னாங்க. அதை பார்த்து நானும் சிரித்தேன், எப்பா டானக்ஸ் வந்து இப்போ Russia க்குள்ளே இருக்குது, Russia க்குள்ளே இருந்துட்டு அவங்க எப்படி தாக்குதல் நடத்துவாங்க? ஸோ Ukraine நடத்திய தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் Ukraine வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க. பட் இப்போ இவங்க நிகழ்த்தியது இராணுவ வீரர்கள் மீது அல்ல, அப்பாவி பொதுமக்கள் மீது. அப்போ இனப்படுகொலை மற்ற படுகொலைலாம் செய்தது யார்? இப்போ Ukraine தானே சேர்ந்து பண்ணுறாங்க. இல்லைலாம் இல்லை இல்லை நாளைக்கு அவங்க தாக்கல் நடத்தும் போது ஐயோ முய்யோ குய்யோ கையோன்னு கத்தக்கூடாது. அப்புறம் இது மாதிரி நடத்துகிறாங்க இது மாதிரி நடத்துகிறாங்கன்னா சண்டைனா சட்டக்கிளி தான் செய்யும். அதை நீங்களும் ஏற்றுக்கணும், அவங்களும் ஏற்றுக்க தயாராக தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.